தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. ஈரோடு மாவட்டம் பவானியிலிருந்து சுமார் 23 கிலோமீட்டர் தொலைவிலும் கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து சுமார் 11 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்திருக்கிறது கூகலூர் கிராமம். இந்த தலத்தில்தான் அருள்மிகு மரகதவல்லி உடனுறை ஸ்ரீ மத்தியபுரீஸ்வரர் அருள்பாலித்து வருகிறார். இந்த தலத்தில் இருக்கும் சிவாலயம் மிகவும் பழமை வாய்ந்த சிவாலயமாகும். பசுமை சூழ்ந்த இந்த கிராமத்தில் மிக அமைதியான இடமாக மத்தியபுரீஸ்வரர் திருக்கோவில் அமைந்திருக்கிறது. திருமணம் தடைபடுபவர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து பிரார்த்தனை செய்தால் திருமணம் கூடிய விரைவிலேயே கைகூடும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. முன்னொரு காலத்தில் பரமகுரு என்ற மாமுனிவர் தனக்கு பார்வதி தேவி மகளாகவும் சிவபெருமான் மருமகனாகவும் வரவேண்டும் என்று செய்த பிரார்த்தனை இந்த தலத்தில் நிறைவேறியதாக ஆலயத்தின் ஸ்தல புராணத்தில் கூறப்பட்டிருக்கிறது. பண்டைய காலத்தில் கொங்கு நாட்டின் 4 நாட்டு பிரிவுகளில் ஒன்று காஞ்சி கூவல் நாடு. இதை காஞ்சி கோவில் நாடு என்றும் குறிப்பிடுகிறார்கள். காஞ்சி கூவல் நாட்டின் தலைநகர் கூவலூர் தான். அந்த கூவலூர் என்னும் பெயர் மருவி தற்பொழுது கூகலூர் என்று அழைக்கப்படுகிறது. அன்றைய பாரியூரும் இன்றைய கோபிச்செட்டிப்பாளையமும் காஞ்சி கூவல் நாட்டு பகுதியை சார்ந்த ஊர்கள்தான் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. சுற்றிலும் பல ஊர்களை கொண்டு கூவலூர் நடுநாயகமாக அமைந்திருந்ததால் இதற்கு நடுவூர், நட்டூர் என்றெல்லாம் பெயர் பெற்றிருக்கிறது. இந்த அடிப்படையில்தான் இந்த தலத்தில் கோவில் கொண்ட சிவபெருமானின் திருநாமம் நட்டூராண்ட நாயகர், நடுவூர் நாயகர், நடுவூரல் நாயகர் என்றெல்லாம் அழைக்கப்பட்டு தற்பொழுது மத்தியபுரீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். மேற்கு நோக்கிய சிவாலயங்கள் மிக மிக விசேஷமானவை என்பதை நாம் முன்னமே அறிந்திருக்கிறோம். அந்த ஆலயங்கள் பெரும்பாலும் பரிகார தலங்களாகவே திகழும். அந்த வகையில் இந்த ஆலயமும் மேற்கு நோக்கி அமைந்திருப்பதால் திருமணப்பேறு மகட்பேறு அருள்வதில் பிரசித்தமான ஆலயமாக திகழ்கிறது. முதலாம் மாறவர்மன் சுந்தர சோழ பாண்டியனின் இரண்டாவது ஆட்சி ஆண்டு கல்வெட்டில் சந்தியா தீபம் வைக்க இறையிலியாக கொடுத்ததையெல்லாம் தெரிவிக்கும் கல்வெட்டுக்கள் இந்த ஆலயத்தில் கண்டறியப்பட்டுள்ளது. சிவபெருமான் நட்டூராண்ட நாயகர், சொக்கங்கொண்டார் என்று இரண்டு பெயர்களால் அழைக்கப்பட்டுள்ள செய்தியையும் அந்த கல்வெட்டு மூலம் அறிய முடிகிறது. எனவே அவனது காலத்திற்கும் முந்தைய உருவான திருக்கோவில் இது என்று சொல்லப்படுகிறது. இந்த ஆலயத்திற்கு ராஜகோபுரம் கிடையாது. நெடிய மதில் சுவர் ஒன்று இருக்கிறது. அந்த மதில் சுவர் உள் சுற்றுக்கு அரணாக அமைந்திருக்கிறது. ஆலயத்தின் நுழைவு வாயிலில் அரச மரத்தடி விநாயகரும் மகா மண்டபத்திற்கு முன்னே கொடிமரம், பலிபீடம், நந்தியம்பெருமாள் ஆகியோரையும் தரிசிக்க முடிகிறது. ஆலயத்தின் கருவறையில் வட்ட வடிவமான ஆவுடையார் மீது மேற்கு பார்த்த நிலையில் சிவலிங்க திருமேனியராக மத்தியபுரீஸ்வரர் எழுந்தருளியுள்ளார்.
சுவாமியின் கருவறைக்கு வலதுபுறம் பச்சை நாயகியின் தனி சன்னதி அமைந்திருக்கிறது. கொங்கு நாட்டில் ஒரு சில அம்பாள் மட்டுமே சுவாமிக்கு வலதுபுறமாக அருள்பாலிப்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. இத்தலத்து அன்னையை மரகதவல்லி என்றும் அழைக்கிறார்கள். மத்தியபுரீஸ்வரருக்கு எதிரே நந்தியம் பகவான் இருக்கிறார். சூரியனும் சந்திரனும் நந்தியம்பெருமானுக்கு அருகே இருபுறமும் இருக்கிறார்கள். வள்ளி தெய்வயானையுடன் சுப்பிரமணியர் தனி சன்னதியில் இங்கு அருள் புரிகிறார். இங்குள்ள சுப்பிரமணியரை பிரார்த்தனை செய்தால் குழந்தை பேறு 100% உண்மை என்று சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். கோவிலின் பிரகாரத்தை வலம் வரும் பொழுது நடராஜர் மண்டபம், கால பைரவர், சண்டிகேஸ்வரர், நவகிரக சன்னதிகள் எல்லாம் அமைந்திருக்கிறது. கால பைரவரை இங்கு வந்து வணங்கினால் தோஷங்கள் அனைத்தும் அகன்றுவிடும் என்றும் சொல்கிறார்கள். இந்த ஆலயத்தின் ஸ்தல விருட்சம் வன்னி மரம். மேற்கு நோக்கி அமைந்துள்ள இந்த திருக்கோவிலின் முன்புறம் மிகப்பெரிய அரச மரம் ஒன்று இருக்கிறது. அந்த அரச மரத்தின் கீழே தான் நான் முன்னர் குறிப்பிட்ட விநாயகர் வீற்றிருந்து அருள் புரிந்து கொண்டிருக்கிறார். மேலும் நால்வர் சன்னதியும் 63 நாயன்மார்களுடைய சன்னதியும் கூட இங்கு அமைந்திருக்கிறது. மத்தியபுரீஸ்வரர் திருக்கோவிலுக்கு அருகாமையிலேயே அலர்மேலு மங்கை தாயார் உடனுறை கல்யாண வெங்கட்ராம பெருமாள் திருக்கோவிலும் செல்லியாண்டி அம்மன் திருக்கோவிலும் அமைந்திருக்கிறது. மாதாந்திர சிவராத்திரி, பிரதோஷம், அன்னாபிஷேகம், ஆருத்ரா தரிசனம், கந்த சஷ்டி ஆகிய வழிபாடுகள் எல்லாம் இங்கு வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. இங்கிருக்கும் பெருமாள் கோவிலில் வைகுண்ட ஏகாதசி, ராம நவமி, கோகுலாஷ்டமி ஆகிய விழாக்கள் சிறப்பாக நடைபெறுகிறது. அதே போல நான் முன்னர் குறிப்பிட்ட அந்த செல்லியாண்டி அம்மன் திருக்கோவிலில் மிகவும் சக்தி வாய்ந்த அம்மன் அருள் புரிகிறார் என்றும் சொல்கிறார்கள். இந்த ஆலயத்திற்கு செல்லும் வழியில் நாகலிங்க மரங்கள் அமைந்திருக்கிறது. மத்தியபுரீஸ்வரர் கோவிலில் மயில்களையும் காண முடிகிறது. கோபிச்செட்டிபாளையத்திலிருந்து கூகலூருக்கு ஏராளமான நகர பேருந்துகள் எல்லாம் இயக்கப்படுகிறது. கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து சரியாக 11 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த தலம் அமைந்திருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.